SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு எங்கே இருக்குது, எவ்வளவு விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் தாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய இரண்டாம் ஈத்து செவலை ஜெர்ஸி மாடுங்க. நல்ல ஒரு அழகில் சிறந்த மாடு, நல்ல நீட்டு போக்கான மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் தரமான மாடாக அந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. உடல் அமைப்பு பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. மாடு எந்த அளவுக்கு நீளத்தில் இருக்குது, மடி அமைப்பு எவ்வளோ பக்காவாக இருக்குது பாருங்கள். நல்லா பறக்க மடி எடுத்துருக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு 4 நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அழகிய காளைக்கன்றோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல சூப்பர் தரமான மாடு. தற்போதைய சூழலில் மாடு சீம்பால் மாறி பால் கறந்துட்டு இருக்கிறதா தெரிவிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரைக்கும் இந்த மாட்டுக்கிட்ட கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட மடியமைப்பு பாருங்களேன், கண்ணில் ஒத்திக்கலாங்க, செம்மையாக மடி எடுத்திருக்கு மாட்டை பொறுத்த அளவில். நல்ல அருமையான காம்பு அமைப்போட நல்ல ஒரு வளமான ஒரு மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம்தான். மாடு கறவைக்கு கால் நனைக்க வேண்டியதில்லை. யார் வேணால் கறவை கறந்துக்கலாம், பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல ஒரு அழகில் சிறந்த ஒரு மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் தருவீங்களான்னு கேட்டால் கிடையாதுங்க. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இப்படி எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை மட்டும் தனியாக வந்துருங்க. மாடு பொறுப்பாகவும் சேஃபாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஸோ இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தாலும் நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் கூட மாட்டை வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. 12 லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடாக இந்த மாட்டை தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ரொம்ப ரொம்ப சாதுங்க. எனக்கு மாடே வளர்க்க தெரியாது அப்படின்னாலும் இந்த மாடு உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 56,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி 56,000 சொன்ன விலையை முன்பின் அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாடு கறவைக்கு கால் அணைக்காமல் தான் கறவை கறப்பாங்க. அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஒரு 3 நிமிஷம் வீடியோ வரைக்கும் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு ஃபர்தராக முழு வீடியோ வேணுனாலும் மாட்டின் உரிமையாளர் அனுப்புகிறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. நம்ம செல்வ பிரபாகரன் அவர்களை கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். நீங்கள் கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நேரில் போய் பார்த்து அனைத்து டீட்டெயிலும் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இத்தோட நான் முடிச்சிருக்கிறேன். நன்றி.